ஓம் சாய்ராம். என் அன்பு செல்லமே, என்னுடைய அழகான தங்கமே, காலங்கள் உங்களை மிகவும் கஷ்டப்படுத்தி பார்க்கிறது என்று நினைத்து வருந்துகிறீர்கள். காலங்கள் கஷ்டப்படுத்துகிறது என்பதை விட உங்களுக்கு நிறைய விஷயங்கள் சொல்லிக் கொடுத்திருக்கிறது என்பதை கொஞ்சமாவது புரிந்து கொள்ளுங்கள். நான் உங்களிடம் இப்பொழுது வந்ததற்கான காரணம் முக்கியமான ஒன்றுதான். எப்ப பார்த்தாலும் அழுது கொண்டே இருக்கிறீர்கள், வேதனைகளிலேயே இருக்கிறீர்கள், நமக்கென்று யாரும் இல்லை என்று கவலைப்படுகிறீர்கள். நமக்கென்று யாரும் இல்லை என்று கவலைப்படாதீர்கள். உங்களுக்கு என்று நான் இருக்கிறேன். ஒவ்வொரு விஷயத்தையும் யோகமாகவும் அற்புதமானதாகவும் அமைத்து கொடுப்பேன். இன்றைய சூழ்நிலைகள் உங்களுக்கு பயமாக இருக்கும். உங்களுடைய வாழ்வில் ஒவ்வொன்றும் உங்களுக்கு பிடிக்காதது போலவே அமையும். ஆனால் கூடிய சீக்கிரத்தில் உங்களுடைய வாழ்வில் அனைத்தும் மாறும். உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு அனைத்து விதமான எதிர்காலமும் மிக திருப்தியாகவே அமையும். நீங்கள் இன்று சில விஷயத்தில் சோதனைகளை சந்தித்து நீங்கள் என்னிடம் கேட்கும் ஒரு விஷயங்கள் என்னவென்றால், வாழ்க்கையில் எனக்கு கஷ்டம்தான், எனக்கு நஷ்டம்தான், சோதனைகள் தான், இது அனைத்தும் எப்பொழுதும் மாறும் என்பதே. கவலைப்படவே படாதீர்கள். உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக ஒரு மாற்றத்தை கொடுப்பேன். யார் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கிறார்கள் என்று நினைத்து கவலைப்பட்டு கொண்டே இருக்கிறாயோ, எந்த நபர் உனக்கு தொந்தரவுகளாக இருக்கிறார்கள் உன்னுடைய வாழ்க்கையில், இவர் மட்டும் வாழ்க்கையிலிருந்து கொஞ்சம் நகர்ந்தால் வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும் என்று நினைக்கிறாயோ, அந்த நபரை உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து தூரமாக வைக்கிறேன். நீ சந்தோஷமாக இருப்பது மட்டும்தான் என்னுடைய வேலையே. நீ சந்தோஷமாக இருப்பதை பார்க்க பார்ப்பதுதான் என்னுடைய வேலையே. நிறைய வசதிகள், நிறைய வாய்ப்புகள், நிறைய கவலைகள் இப்படியே உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொன்றிலேயும் போய்க்கொண்டே இருந்தது. உன்னுடைய எதிர்காலத்தை பார்க்கும் பொழுது எனக்கே சில சமயத்தில் இந்த பிள்ளை என்ன செய்யும், எதற்கெடுத்தாலும் இவ்வளவு தூரம் கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறது, இந்த பிள்ளைக்கு நாம் என்ன சொன்னாலும் இந்த பிள்ளை கேட்பதுமே இல்லையே என்ற சில கவலைகள் எல்லாம் வந்திருக்கிறது. ஆனால் நான் மட்டும் ஒரு விஷயத்தை உங்களிடம் கூறுவேன். எவ்விதத்திலேயும் கவலைப்படாதீர்கள். எல்லா நிலையிலேயும் உங்களுக்கு என்ற ஒரு யோகத்தை நான் கொடுப்பேன். அலட்சியங்கள் மற்றும் தேவையில்லாத பயங்கள் வேண்டாம். யாருமே ஒன்று நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். அலட்சியம் இருந்தால்தான் ஒருவனுடைய வாழ்க்கை கெட்டு போகும். அதனால் நீங்கள் அலட்சியமாக எப்பொழுதும் இருக்காதீர்கள். நிறைய நன்மைகள் வரும், நிறைய லாபங்கள் வரும், நிறைய யோகங்களும் வரும். கூடிய சீக்கிரத்தில் உங்களுடைய அனைத்து விதமான கர்மாக்கள் முடிந்து உங்களுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்க ஆரம்பிக்கும். வசதிகள் இப்பொழுது குறைவுதான். வெளியில் இருந்து பார்ப்பவர்கள் உங்களுடைய வாழ்க்கையை பார்த்து, இது என்ன வாழ்க்கையா, இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா என்றெல்லாம் கேட்பார்கள்தான். ஆனால் எனக்கு தான் தெரியும், உன்னுடைய வாழ்க்கையில் இன்னும் கொஞ்ச நாளில் உன் வாழ்க்கையில் என்னென்னலாம் நடக்கப் போகிறது என்று. நிறைய சந்தோஷங்களும் நிறைய சௌபாக்கியங்களும் உங்களோடு அமையும். எந்த நிலையிலேயும் உங்களுடைய வாழ்வில் இது இழந்து விட்டீர்கள், அதை இழந்து விட்டீர்கள் என்று இனி வரும் நாட்களில் உங்களுக்கு எதுவும் தவறாக எல்லாம் நடக்காது. உங்களுக்கு நம்பிக்கை, பொறுமை எல்லாமும் நான் தருவேன். நீங்கள் ச எப்பொழுதும் நீங்கள் என்னிடம் நினைக்கும் ஒரே ஒரு விஷயம், நான் உன்னை மட்டும்தான் நம்பி இருக்கிறேன். என்னை எப்படியாவது கை தூக்கி விட்டுவிடு, என்னை எப்படியாவது என்னுடைய வாழ்க்கையில் எனக்கான ஒரு யோகத்தை தந்துவிடு என்பதுதான். கண்டிப்பாக உங்களுக்கான யோகங்கள் உங்களை தேடி வரும். உங்களுக்கான மாற்றங்கள் உங்களை தேடி வரும். சந்தோஷத்திற்கு குறை இல்லாத ஒரு வாழ்க்கையை கொடுப்பேன். சரி தங்கமே, உங்களுடைய வாழ்க்கையில் இதுவரைக்கும் நடந்தது, நடக்கப் போவது அனைத்தையும் கூறிவிட்டேன். இதில் நீ சில விஷயத்தை மாற்றிக்கொள்ள வேண்டும். எப்ப பார்த்தாலும் அழுவதை நிறுத்த வேண்டும். வாழ்க்கை இப்பொழுது இப்படி இருக்கிறதுனால் தானே நீ அழுகிறாய். அதுவே உன்னுடைய வாழ்க்கை நல்லதாக அமைந்துவிட்டது என்றால் நீ எப்பொழுதும் எதற்கும் அழமாட்டாய் தானே? எப்பொழுதும் அழாதே. எல்லா நாளும் மாறும். எல்லா நாளும் உனக்கு சாதகமான ஒரு அமைப்பினை கொடுக்கும். அலட்சியங்கள், கண்ணீர், வேதனை, இது எல்லா விஷயத்தையும் இல்லாத வண்ணம் நான் பார்த்து கொள்வேன். ஆயிரம் பேர் உங்களுக்கு தேவையில்லாத விஷயத்தை எல்லாம் சொல்லிக் கொடுக்கலாம். நீ எது தேவை எது தேவை இல்லை என்பதை பார்த்து பழகு. உன்னுடைய வாழ்க்கையில் நீ தெளிவாக இருக்க வேண்டிய காலகட்டங்கள், கஷ்டங்கள் எல்லாம் அனுபவித்துவிட்டு சந்தோஷங்களை நீ பார்க்க வேண்டிய இக்காலங்களில் தேவையில்லாமல் எதையும் போட்டு குழப்பிக் கொள்ளாமல் நான் வாழ்வில் ஜெயிப்பேன், என்னுடைய வாழ்வில் ஒவ்வொரு கட்டத்திலேயும் நான் ஜெயிப்பேன், நான் வெற்றி அடைவேன் என்பதையே நம்பு.
நீ நம்பி ஒவ்வொரு விஷயத்திலேயும் நம்பி நம்பி எடுத்து வைக்கும் காரியத்தில் வெற்றிதான் அடைவீர்கள். என்னை நம்பி ஒரு காரியத்தில் ஒரு விஷயத்தை செய்ய முடிவெடுத்து விட்டீர்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள், அதில் நீங்கள் வெற்றி அடைவீர்கள். Sai யார்? சிவன். Sai யார்? விஷ்ணு. Sai யார்? அனைத்தும். இப்படி அனைத்துமாகவே இருக்கிறேன். உன்னை நான் ஒரு பொழுதும் கைவிடவே மாட்டேன். உன்னை ஒரு பொழுதும் நான் தவிக்க விடவே மாட்டேன். உன்னுடைய கண்ணீருக்கு யார் காரணமாக இருந்தார்களோ அவர்கள் அனைவரையுமே நான் நிச்சயமாக தண்டிப்பேன். உன்னுடைய கவலைகளுக்கு யாரெல்லாம் உன்னை எப்ப பார்த்தாலும் காரணமாக இருந்து நீ எது செய்தாலும் அது தவறு இது தவறு என்று ஏதேதோ சொல்லி சொல்லி உன்னை கவலைப்படுத்தி கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் அனைவரையும் நான் தண்டிப்பேன். என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய பிள்ளைகள் நலமாக இருக்க வேண்டும். என்னுடைய பிள்ளைகள் எப்பொழுதும் யோகக்காரர்களாக இருக்க வேண்டும் என்பது மட்டும்தான். உன்னுடைய யோகத்திற்கோ இல்லை உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் தடங்களோ, அதாவது உன்னுடைய வாழ்க்கையில் இதுவரைக்கும் நல்ல விஷயம் நடக்க வேண்டும் என்பாய். பாதி தூரம் போய்விட்டு அடுத்தது நல்லதே நடக்காது, தடங்களாகிவிடும். இனிமேல் அந்த மாதிரியான விஷயம் எல்லாம் வராது. அதற்கு பதிலாக நல்லதே வரும். அதற்கு பதிலாக யோகம் என்ற ஒன்றே வரும். அதற்கு பதிலாக வாழ்க்கையில் சீரும் சிறப்பும் மட்டுமே வரும். உன்னை அனைவரும் கேவலமாக பார்க்கிறார்கள், உன்னிடம் பணம் இல்லை, வசதி இல்லை என்பதற்காக. அது எல்லாம் ஒரு காலம் அல்ல ஒரு காலம் மாறும். இங்கு மாறாதது என்பது எதுவும் அல்ல. இங்கு அனைத்துமே நல்லபடியாகவே உனக்கு அமையும். தேடி வந்த சில விஷயத்தை நீயே துரத்தி விடாதே. நான் இந்த Sai உன்னை தேடி ஓடி வந்திருக்கிறேன். இந்த நேரத்தில் உனக்கென்ன தேவைப்பட்டாலும் அதை தாராளமாக என்னிடம் கேட்டு பெற்றுக்கொள். அதையெல்லாம் விட்டுவிட்டு நமக்கு நல்லது நடக்குமா, நமக்கானது கிடைக்குமா என்ற ஒரு கவலைக்குள்ளேயே மாட்டி தவிக்காதே. சந்தோஷம் மட்டுமே போதும், கூடவே இருப்பேன். இந்த Sai. ஓம் சாய்ராம்.